இருக்கிற உனக்கு என்ன ஆச்சுன்னு கேட்பாங்க, கிண்டல் அடிப்பாங்க. எங்கள் பையன் கூட என்னம்மா உங்கள் குருஜி நீங்கள் என்ன சொன்னார் அப்படிங்கிற மாதிரி கேட்பாரு. ஏன்னா பார்த்துட்டே இருக்கிறேன், ஒன்று கூட ஃபாலோ பண்ண மாட்டேங்கிறேன்னு பயங்கரமாக திட்டுவாங்க. தூங்கும்போது எந்த ஃப்ரீ டைம் கிடைக்கும் டிவி பார்க்குறதே நான் சுத்தமாக விட்டுட்டேன். ஐயாவோட யூடியூப் சேனல் தான் பார்த்தேன். தைராய்டு ப்ராப்ளம் எனக்கு இருக்குது, ஹைப்போ தைராய்டு. நான் எயிட்டி எயிட் கேஜி இருந்தேன். ஐயாவோட சேனலை பார்த்துட்டு நான் ஒரு செவன் கேஜி குறைச்சேன். யூ பார்த்துட்டு குறைச்சிட்டு அப்புறம் வீட்லேயே நல்லா இருக்குன்னு சொன்னாங்க. பயங்கரமான வீசிங் ப்ராப்ளம் இருந்தது. காலையில் எழுந்திரிச்சா நான் ஸ்டாப்பாக வெயில் வர வரைக்கும் தும்பல் வந்துகிட்டே இருக்கும். நல்லெண்ணெய் ஊற்றி தான் வெறும் வாயில் வாய் கொப்பளிச்சேன். ஒரு த்ரீ டைம்ஸ் வீக்லி ஒரு முடிஞ்ச அளவுக்கு நான் செஞ்சேன். செஞ்சு ஒரு வாரத்துலேயே நல்ல ரிசல்ட். எனக்கு ஐயா மேலே ரொம்ப நம்பிக்கை வந்துருச்சு. அப்புறம் ப தம்பி வந்து ஸ்போர்ட்ஸில் இருக்கான். ஐயா ஸ்போர்ட்ஸுக்குன்னு தனியாக ஒரு ஃபுட்டு கொடுத்துருந்தாரு. இந்த முளைக்கட்டு தானியங்கள்லாம் நீங்கள் சாப்பிட்டா ஸ்போர்ட்ஸ் இதுக்குன்னு சொல்லி சொல்லுவாங்க. அதை செஞ்சு கொடுமா, நீ ஏன் செஞ்சு கொடுக்க மாட்டேங்கிற, நீயே சாப்பிட்டுட்டு இருக்கேன்னு சொல்லிட்டு ஒரு கபடியில் இருக்கான் அவன். நல்லா அவனுக்கு எனர்ஜியே பத்தாது. அது த்ரீ மூணு நாள் நாலு நாள் தொடர்ந்து சாப்பிட்டான். நல்ல எனர்ஜியாக இருக்குது, நல்லா விளையாடுறதுக்கு இருக்குது, நான் இதுக்கே மாறிடுறேன் அப்படின்னு சொன்னான். அப்புறம் அவனுக்கு வேப்பிலை குளியல் ரொம்ப ஸ்மெல் வந்துகிட்டே இருக்கும், வேர்வை ஸ்மெல் ஸ்போர்ட்ஸில் இருக்கிறதுனால. நல்லா வேப்பிலையை அரைச்சி மூணு நாள் நாலு நாள் குளிச்சுட்டு அந்த ஸ்மெல்லே வரல, ட்ரெஸ்ஸு கூட குளிய அது டெய்லி போடுறதே யூஸ் பண்ணிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி அவனுக்கு பயங்கர கிட்டேயே வராது முடியாது என்னால், அந்தளவுக்கு ஸ்மெல் வந்துச்சு. ஐயாவோட சேனல் பார்த்துட்டு நல்லா நல்ல முன்னேற்றம். அப்புறம் ஒரு தடவை குளிச்சா நூறு தடவை நூறு நாளைக்கு குளிக்க வேண்டாம்னு சொல்லிட்டு பீட்ரூட் குளியல் ஒன்று சொல்லியிருந்தாரு. அதை அரைச்சி கொடுமான்ட்டு அவன் உடனே போய் அந்த எங்கள் தம்பி ரொம்ப மாறிட்டான், பயங்கரமாக குறும்பு பண்ணுவான். நான் பார்க்கறதுனால எங்கள் ஃபேமிலி ஐயாவோட யூடியூப் சேனல் தான் பார்த்துட்டு இருக்குது இப்போ. அது பார்த்துட்டு நிறைய மாற்றம். முன்னெல்லாம் நான் கோவப்படுவேன், நான் ரொம்ப கஸ் இந்த டென்ஷன் ஆகும், தைராய்டு இருந்தால் டென்ஷன் ஆகும் டாக்டரே சொல்லிட்டாங்க எனக்கு. அதனால அவங்க சொல்கிறதுனால எனக்கு இன்னமும் கோவம் அதிகமாக தான் வந்துச்சு. ஐயாவோட ஃபுட்டை ஃபாலோ பண்ணி இந்த இது ஓரளவுக்கு நான் ரொம்ப நல்லா இருக்கேன். சென்னியப்பன் ஐயாவுக்கு ரொம்ப நன்றி சொல்லணும். நான் எனக்கே கஷ்டமாக இருந்துச்சு. நேற்று சட்னிக்கு சட்னி ஒரு நாலு டைம் வாங்கி சாப்பிட்டேன். அந்த இதுக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சி எனக்கு. எப்படி தயார் பண்ணுறதுன்னு கற்றுக்கிறதுக்கோசரம் தான் நான் இங்கே வந்தேன். நான் எடுத்தோடனேயும் சென்னை ஜெயமுருகன் சார் டீமில் தான் ஜாயின் பண்ணியிருந்தேன். வாட்ஸ்அப் குரூப்பில் தென்றல் ஐயாவை பார்க்கணுன்னு தான் சொல்லி கேட்டேன். நீங்கள் நாற்பத்தெட்டு நாள் ஃபாலோ பண்ணுங்கம்மா, நான் நான் கூட்டிகிட்டு போகிறேன் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. ஜெயமுருகன் சார் எங்களை வந்து நல்ல குரூப்பில் நல்லா வழி நடத்தி கொண்டு போனார். பயங்கர ஸ்ட்ரிக்ட். ஆனால் உனா குரூப்பை விட்டு தூக்கிடுவேன், குரூப்பை விட்டு தூக்கிடுவேன். நாங்கள் பயந்துட்டு எங்கே போனாலும் அந்த ஃபுட்டை தயார் பண்ணி நான் ஃபோட்டோ எடுத்து அனுப்புவேன். நல்லா இருந்தது. அப்புறம் ஐயாவை நேரில் பார்க்கறதுக்கோசரம் தான் நான் இங்கே வந்தேன். எனக்கு இன்னும் வெயிட் கம்மி பண்ணணுங்கிற ஒரு ஆசை. அது தைராய்டு இருக்கறனால குணம் ஆயிடுச்சு. தைராய்டு ஃபுல்லாகவே எனக்கு குணம் ஆயிடுச்சு, நல்லாவே தெரியும் எனக்கு. டெஸ்ட் பண்ணி பார்த்துட்டேன். நெக்ஸ்ட் டைம் வரும்போது ஐயாவுக்கு ரிப்போர்ட் எடுத்துகிட்டு வந்து காமிப்பேன். சரி, ஒரு எட்டு கிலோ தான் குறைஞ்சிது அப்படின்னு சொல்லிட்டு ஜெயமுருகன் சார்கிட்ட சொன்னேன். இல்லைம்மா, உங்களுக்கு குணாகிறது தான் முக்கியம், ஒவ்வொருட உடம்பு மெதுவாக தான் குறையும், நீங்கள் இது இந்த டயட் ஃபாலோ பண்ணுங்கள் சரியாயிரும், ஐயாட்ட வந்துட்டீங்களா இனிமேல் சரியாயிரும்னு சொல்லியிருக்காங்க. அப்புறம் சென்னியப்பன் ஐயாவுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. அந்த ஃபுட்டை வந்து நான்லாம் என் ஃப்ரெண்ட்ஸ்கிட்ட நிறையா சொல்லியிருக்கேன், இதை ஃபாலோ பண்ணுங்கள், வீசிங் இருக்குதுன்னு சொல்லுவாங்க, வாயை கொப்பளிச்சு தண்ணி இந்த எண்ணெய் கொப்பளிங்க, அதை மட்டுமாவது ஃபாலோ பண்ணுங்கன்னு. என் ஃப்ரெண்டு லாவண்யா பயங்கர டியர் ஃப்ரெண்டு, அவளுக்கு நிறையா பிசிஓடி ப்ராப்ளம் இந்த மாதிரிலாம் இருக்குது. நீ யூடியூப்பை பார்த்துட்டு எதனாலும் நீ பண்ணிட்டு இருப்ப, அதெல்லாம் அது நல்லதில்லை அப்படி இப்படின்னு சொல்லி என்னையவே பிரைன் வாஷ் பண்ணி என்னைய மாற்றிடுவாங்களாட்டுருது.
அப்புறம் இந்த ஆயில் புல்லிங் மாதிரி பண்ணுன்னு சொல்லியிருக்கிறேன், யாரும் செய்ய மாட்டேங்கிறாங்க. இது இதை பார்த்துட்டாவது நிறையா பேர் இதை திருந்தணும்னு நான் சொல்லிட்டு இது பண்ணியிருக்கேன். எங்கள் வீட்டில் என் விட மாட்டேன்ட்டாங்க எங்கள் வீட்டுக்காரு. எனக்கும் ஒரு சுயநலம் தான். போய் எங்கள் அக்காவை போய் அவங்க வீட்டுக்கார்ட்ட சொல்லி பிரெயின் வாஷ் பண்ணி அவங்கள அதை கூட்டிகிட்டு வந்துட்டேன். எங்கள் மாமியார், சின்ன மாமியார் இருந்தாங்க, அவங்களுக்கும் நான் ஏதாவது நான் நான் பண்ணிக்கிறேன் அத்தை நீங்கள் வாங்கன்னு சொல்லிட்டு எங்கள் மாமனார்கிட்ட பர்மிஷன் கேட்டு, ஏன்னா தனியாக அனுப்ப மாட்டாங்கல்ல, கூட ஒரு ரெண்டு ஆள் இருந்தால் மேட்டூர்லேருந்து வரதுனால அனுப்பிடுவாங்க. அவங்கள பிரெயின் வாஷ் பண்ணி நான் கூட்டிகிட்டு வந்திருக்கிறேன். அவங்களும் என்ன இந்த நாளை பலனடைவாங்கன்னு நம்பிக்கை இருக்குது. ரொம்ப நன்றிங்க சென்னியப்பன் ஐயாவுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. இந்த ஃபுட்டு வந்து நல்லா சூப்பராக இருந்ததுங்க. நன்றி, வாழ்க வளமுடன்.
முதல்ல நான் நன்றியும் வணக்கத்தையும் சொல்லிக்கிறது நமது குழுவின் பேராசிரியர் நமது குரு தென்றல் ஐயாருக்கு. ரெண்டாவது, நான் வரும்போது நினச்சேன், சரி எப்படி சாப்பாடு கொடுக்க போகிறாங்களோ என்னமோ தெரியல, நம்மளே வீட்டில் நல்லா பண்ணிகிட்டு இருந்தோம், இங்கே வந்து அதை விட என்ன எதனா பண்ணுறாங்களேன்னு எனக்கு கொஞ்சம் பயத்தில் தான் வந்தேன். ஆனால் தென்றல் சாரோட யூடியூப் பார்த்து நான் வந்து அந்த சமையலை வந்து நம்ம பண்ணணும் அப்படின்ட்டு ஒரு நாற்பது நாளாக அந்த சமையலை நான் வீட்லேயே பண்ணி சாப்பிட்டேன். நம்ம ஒரு கேட்ரிங்காக இருக்கிறதுனால கொஞ்சம் நல்லா சுவையாகவே செஞ்சு சாப்பிடக்கூடிய ஒரு பக்கத்துக்கு வந்தேன். நம்மளே அங்கே நல்லா சுவையாக சமைச்சு சாப்பிட்டோம், இங்கே எப்படி இருக்கோ தெரியலையே அப்படின்ட்டு நம்ம வந்த அன்னைக்கு கூட பார்த்தேன். அந்த ஐயா சென்னியப்பனை தான் முதல்ல பார்த்தேன் நான். எனக்கு யூடியூப்பில் பார்த்ததுனால டக்குன்னு நான் அடையாளம் பிடிச்சிட்டேன் அவரை. நம்ம கூட வந்தவர் கூட யார் யார் அப்படின்னு கேட்டாங்க. அவர் உள்ளார வந்தோடனே பார்த்தேன் நான். நல்லா வந்த உடனே ஒரு மகிழ்ச்சியாக நம்மளை வரவேற்றார். ஆனால் அந்த நாலு நாள் சாப்பாடு இந்த இன்றைக்கி இன்றைக்கி இன்னும் ப்ரிப்பேர் பண்ணல. இந்த மூணு நாள் நம்ம சாப்பிட்டது வந்து நம்ம கேட்ரிங்காக இருந்து நம்ம செய்ய முடியாத ஒரு மிகப்பெரிய ஒரு அமிர்தத்தெல்லாம் வந்து நம்மளுக்கு கொடுத்தாங்க. அந்த டீயாக இருக்கட்டும், மூலிகை டீயாக இருக்கட்டும், கஞ்சியாக இருக்கட்டும், அந்த சூப்பாக இருக்கட்டும், ஒன்று ஒன்றும் ரசித்து ரசித்து சாப்பிடக்கூடிய அளவுக்கு நம்ம சென்னியப்ப ஐயா நம்ம எல்லாருக்குமே சமைச்சு கொடுத்தாங்க. அவங்களுக்கு மட்டும் கிடையாது, அவங்க கூட எல்லாருமே உணவு பரிமாறி கொடுத்தாங்க பாருங்கள். எல்லாருக்குமே ரொம்ப நன்றி. ஆனால் நீங்கள் இந்த பயிற்சிக்கு வந்தது ஒரு முக்கியம் கிடையாது. இந்த உணவு பதார்த்தத்தை வந்து இந்த நாற்பத்தெட்டு நாள் வந்து நல்லபடியாக நீங்கள் எடுத்துக்கணும்னு நான் பார்க்குறேன். நான் உங்களுக்கு முயற்சி இருந்ததுன்னா முயற்சின்னு சொல்லக்கூடாதுன்ட்டாரு. ஆனால் வந்து நீங்கள் வந்து முடிவாக அதை நாற்பத்தெட்டு நாளும் பயன்படுமாறு கேட்டுக்கொள்கின்றேன். இந்த நாற்பத்தெட்டு நாள் நான் வந்து ஐயாவோட பயிற்சியை முழுமையாக பயன்பெற்று என்னுடைய சமையல் தொழிலில் வந்து ஐயாவோட இயற்கை உணவை வந்து ஒரு உணவாதும் நான் எங்கே சமைச்சாலும் அந்த சமையலில் வந்து என்னுடைய இயற்கை உணவை ஒரு உணவாதும் அவங்களுக்கு நான் பகிர்ந்து கொடுக்குவேன். முதல்ல யாரும் அதை ஏற்றுக்க மாட்டாங்க. ஏன்னா பச்சை காய்கறிலாம் கொடுக்குறாங்களே அப்படின்னு ஏற்றுக்க மாட்டாங்க. என் வீட்டில் எதனா ஒரு ஃபங்க்ஷன் வச்சு அந்த ஃபங்க்ஷனில் வந்து முழுமையாகவே இயற்கை உணவை மட்டுமே நான் கொடுத்து அதில் பயன்பெற்று அவங்க எல்லாருமே இந்த இயற்கை உணவை வந்து நீ எப்படி செஞ்சேன்னு என்னை கேட்டு மறுபடியும் அவங்க வீட்டில் எதனா ஒரு ஃபங்க்ஷன் பண்ணும்போது என்னை சமையலுக்கு கூப்பிட்டாங்கனாக்க கண்டிப்பாக நான் சொல்ல தேவையில்லை, அவங்களே வந்து இந்த உணவில் எதனா ஒன்று ப ஒன்று பண்ணி கொடுப்பா அப்படின்னு சொல்கிற அளவுக்கு கண்டிப்பாக நான் எல்லாத்துக்கும் செஞ்சு கொடுக்கறதுக்கு நான் ரெடியாக இருக்கிறேன். மக்கள் யார் கேட்டாலும் கண்டிப்பாக செஞ்சு கொடுப்பேன். இன்னும் வந்து இதில் இந்த நாற்பத்தெட்டு நாள் நான் முடித்தாதான் எனக்கு அதோடைய அருமை பெருமைலாம் இன்னமும் தெரியும். ஆனால் இந்த நாலு நாளையிலேயே வந்து முழுமையாக இவங்களுடைய உணர்வு பூரா நான் புரிஞ்சுக்கிட்டேன் நான். ஏன்னா சமையல் நான் பண்ணுறதுனால நம்ம ருசியாக இருந்து நம்ம நம்ம நல்லா ரசித்து அதை நம்ம பண்ணணும். ரெண்டாவது எண்ணங்கள் எல்லாத்துக்குமே இருக்குது. இந்த நாலு நாள் நம்ம எல்லாம் நான் நூறு நூறு பேர் எல்லாத்துக்குமே இருக்கிறோம். ஆனால் யார்கிட்டையுமே இந்த சென்னியப்பன் சார் வந்து யாரையுமே மூஞ்சில் அடித்த மாதிரி யாரையும் பேசலையே, யாரையும் அப்படியே ஒரு பார்வை கூட பார்க்கலையே, அப்படியே சிரித்த முகத்தோடு அப்படியே அப்படியே புன்னகையாகவே இருந்தார். அவ்வளவு பெருமைங்க எனக்கு உண்மையாக. அவர்கிட்ட நான் ஒரு சொன்னேன், சார் உங்களுக்கு ரொம்ப நன்றி சார், உங்கள் காலில் விழுந்து கூட கூப்பிடலாம் மாட்டேங்குது, ஏன்னா அந்த சமையல் அவ்வளோ இதாக இருந்தது சார் அப்படின்னு சொன்னேன். ஆஹா இப்படிலாம் பேசாதீங்க, எல்லாம் தென்றல் ஐயா தான் அப்படின்னாரு. ஆனால் உண்மையிலே இந்த எல்லாத்துக்குமே வழிகாட்டியாக இருக்கிற தென்றல் ஐயா கண்டிப்பாக நம்மளுக்கெல்லாம் வந்து நூறு வருஷங்கிறோம், ஐயா முந்நூறு வருஷமாதும் இந்த நாட்டுக்காக இந்த இயற்கை உணவுகளை கண்டிப்பாக படைச்சி நோய் நொடி இல்லாத வாழ்க்கையை கொடுக்கணும்னு அன்புடன் கேட்டுக்கொண்டேன். ஐயா வணக்கம்.